ஹலோ விவாஸ், 100 வருடத்திற்கு பிறகு அசுர ஆசாட அமாவாசையானது நாளைய தினத்துல வரப்போகிறது. இந்த அமாவாசைக்கு பிறகு சில முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட போகிறது. பொதுவாகவே கிரகங்களுடைய மாற்றங்களானது மனிதனுடைய வாழ்க்கையில ஏற்ற இறக்கங்களை கொடுக்க கொடுங்க. அந்த வகையில தான் இந்த ஒரு குறிப்பிட்ட 3 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்க்காத பல முக்கியமான திருப்பங்களானது ஏற்பட போகிறது. அந்த 3 ராசிக்காரங்க வேறு யாரும் கிடையாதுங்க. மேச ராசி, மகர ராசி மற்றும் துலாம் ராசி. இந்த 3 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில தான் நீங்க எதிர்பார்க்காத பல முக்கியமான திருப்பங்களானது ஏற்பட போகிறது. இந்த திருப்பங்களானது உங்களுக்கு சாதகமாக இருக்க போகிறதா, இல்லை என்றால் ஏதாவது பாதகமான விளைவுகளை கொடுக்க போகுதா என்பது குறித்து நம்ம தெரிந்து கொள்ளலாங்க. அதே போல மங்கள ஆசாட அமாவாசையாக இந்த முறை வந்திருக்குங்க. ஸோ இந்த ஒரு அமாவாசை நாளன்று பார்த்தீங்கன்னா மறக்காம காகத்திற்கு இந்த ஒரு பொருளை கலந்து சாதத்தை வச்சுடுவாங்க. இதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தெரிந்தோ தெரியாமலேயோ செய்து வந்த பாவங்கள் நீங்க ஆரம்பிப்பதோடு பித்ருதோஷமானது நீங்க ஆரம்பிக்குங்க. இதை விட இன்னும் மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தற்போது சனி வக்ர பெயர்ச்சி ஏற்பட்டு இருந்தது இல்லையா? இதன் மூலமாக சனியினால் உங்களுக்கு எந்தவித சங்கடங்களும் பாதிப்புகளும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம அமாவாசை நாள்ல காகத்திற்கு இந்த ஒரே ஒரு பொருளை கலந்து சாதத்தோடு நீங்க வச்சுட்டு வாங்க. இதன் மூலமாக உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர ஆரம்பிக்குங்க. அதே போல இப்போது சொல்லக்கூடிய இந்த ஒரு 3 ராசிக்காரர்களும் மறக்காம இதை நீங்க செஞ்சுட்டு வாங்க. இதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் தற்போது இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி சந்தோஷமான சூழ்நிலையானது உருவாக ஆரம்பிக்குங்க. மேலும் அமாவாசை அன்று இரவு நேரத்துல பார்த்தீங்கன்னா சரியாக 8 மணிக்கு ஒரு தீபத்தை ஏற்றி வைக்க வேண்டும். அது எந்த திசையில ஏற்றி வைக்க வேண்டும், மேலும் எந்த எண்ணெயை கொண்டு ஏற்றி வைத்தால் அது நமக்கு சுபமான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த ஒரு அமாவாசைக்கு பிறகு அந்த 3 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்க போகுதா இல்லைன்னா கெட்டது நடக்க போகுதா அப்படிங்கிற விஷயத்தையும் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 5/7/2024 வெள்ளிக்கிழமையான மங்களகரமான நாளிலேயே பார்த்தீங்கன்னா ஆனி மாதத்துல வரக்கூடிய ஆசாட அமாவாசையாக இந்த முறை நமக்கு வந்திருக்குங்க. இந்த ஒரு அமாவாசை திதியானது பார்த்தீங்கன்னா அன்றைய நாள் அதிகாலை சரியாக 4:57 மணிக்கு தொடங்கி அடுத்த நாள் காலையில பார்த்தீங்கன்னா 5 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அமாவாசை திதியானது இருக்க போகிறது. ஸோ இந்த ஒரு நாள்ல தான் வெள்ளிக்கிழமை அன்று முழு அமாவாசை திதியாக அமைஞ்சிருக்குங்க. இந்த நாள்ல தான் சரியாக பார்த்தீங்கன்னா உங்க வீட்டில் 10:30 மணிக்கு பார்த்தீங்கன்னா நீங்க காகத்திற்கு சாதத்தை வச்சுட்டு வரணுங்க. காகத்திற்கு என்ன சாதம் வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்க சுட சுட சாதத்தை வடிச்சோ இல்லைன்னா வந்து குக்கரில் போட்டோ வடித்து நீங்கள் அந்த சாதத்தை எடுத்துட்டு அந்த சாதத்தோடு கருப்பு எள்ளு கொஞ்சமாக ஒரு 50 கிராம் 100 கிராம் அளவுக்கு வாங்கிட்டு வந்து அந்த கருப்பு எள்ளை வந்து அந்த சுடு சாதத்தில் கலந்து அப்படியே பிசைஞ்சு இந்த சாதத்தை காகத்துக்கு வச்சுடுவாங்க. அதாவது அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடுகளில் தற்போது மகர ராசி, கும்பராசி, மீன ராசி, விருச்சக ராசி, கடகராசி நேயர்கள் யாராவது இருந்தால் அவங்களுடைய கைகளால் காகத்திற்கு எள் கலந்த சாதத்தை வச்சுட்டு வர சொல்லுங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சனினால் ஏற்படக்கூடிய சங்கடங்களும் பாதிப்புகளும் நீங்க ஆரம்பிக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, அன்றைய நாள் இரவு 8 மணி அளவில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு நிலவாசப்படியில் ஒரே ஒரு தீபத்தை கிழக்கு பக்கம் பார்த்தவாறு ஏற்றி வைத்து விடுங்க. எப்போதும் போலதாங்க நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சத்திரியை கொண்டு உங்கள் வீட்டு நிலவாசப்படியில் கிழக்கு பக்கம் பார்த்தவாறு ஏற்றி வைத்து விடுங்க. இதன் மூலமாக அந்த தீபத்துடைய வெளிச்சம் போல நம்முடைய வாழ்க்கையும் வெளிச்சம் பெறுங்க. முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். அவங்க மூலியமாக நமக்கு ஏற்படக்கூடிய பித்ரு தோஷமும் நீங்க ஆரம்பிக்குங்க. ஏன்னா அமாவாசை அன்று நம்மளை பார்ப்பதற்காக பித்ருலோகத்தில் இருந்து பூலோகத்திற்கு முன்னோர்கள் வருவாங்க. அப்படி வரக்கூடிய முன்னோர்கள் மீண்டும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய யமலோகத்திற்கு போவாங்க இல்லையா? அப்படி போகக்கூடியவர்களுக்கு வெளிச்சத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில தான் நம்ம தீபத்தை ஏற்றி வைக்கிறோம். இதன் மூலமாக அவங்களுடைய மனமானது குளிர்ந்து நம்மளை ஆசீர்வாதம் செய்வாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் மறக்காம செஞ்சிருங்க. தீபத்தை இரவு 8 மணிக்கும் காகத்திற்கு சாதத்தை பார்த்தீங்கன்னா காலையில 10:30 மணிக்குள்ள பார்த்தீங்கன்னா வச்சிடுங்க. கிரகங்கள்ல சூரியனும் சந்திரனும் இணையக்கூடிய நாளை தான் நம்ம அமாவாசை அப்படின்னு சொல்லுவோம். சரியாக அமாவாசைக்கு பிறகு 7/7/2024 அன்னைக்கு கடகராசியில சுக்கிரனும், 12/7/2024 அன்னைக்கு மேசராசியில இருந்து ரிஷபத்திற்கு செல்லக்கூடிய செவ்வாயும், 16/7/2024 அன்னைக்கு மிதுன ராசியில இருந்து கடகராசிக்கும் சூரியன் செல்ல போகிறார். அதனைத் தொடர்ந்து 31/7/2024 அன்னைக்கு சிம்ம ராசியில சுக்கிரன் அமைஞ்சிருக்காரு. ஸோ இதையெல்லாம் வைத்து தான் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட 3 ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டகரமான சூழலானது உருவாக போகிறது. அது வேறு யாரும் கிடையாதுங்க, மேச ராசி, துலாம் ராசி மற்றும் மகர ராசி. இந்த 3 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில தான் நல்லதானது பிறக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. மேசராசி நேயர்களே, மேசராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு அசுர ஆசாட அமாவாசைக்கு பிறகு 4 கிரகங்களுடைய பெயர்ச்சியால மேசராசி அன்பர்களுக்கு சமூகத்துல மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய சிறப்பான காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. உங்களை பார்த்து ஏளனம் செய்தவர்கள் எல்லோருமே உங்களை இப்போது வியந்து பார்ப்பார்கள். இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடும். அந்த அளவிற்கு உங்களுடைய திறமைகளை பார்த்தீங்கன்னா வெளிக்காட்டுவீர்கள். மேலும் மேசராசி நேயர்களுக்கு பல வழிகளில் இருந்து பணமானது கைக்கு சாதகமாக கிடைக்க கொடுங்க. இதன் மூலமாக உங்களுடைய கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்வதோடு நிதி ரீதியாக இருந்து வந்த நெருக்கடிகள் அனைத்துமே குறைய ஆரம்பிக்குங்க. இதனால உங்களுடைய நிதி நிலைமையானது முன்னேற ஆரம்பிக்குங்க. இருப்பினுமே தேவையற்ற கொஞ்சம் செலவுகளை மட்டும் தவிர்த்து கொள்வது நல்லதாக இருக்க கொடுங்க. செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ளுங்கள். அது இன்னுமே புத்திசாலித்தனமாக இருக்க கொடுங்க.
குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகளானது நடக்கலாங்க. அதற்காக சில பணத்தை பார்த்தீங்கன்னா செலவு செய்வீங்க. இதன் மூலமாக மகிழ்ச்சியான சூழல்ல இருப்பீங்க. ஆரோக்கியத்திலையும் சிறப்பாக தான் இருக்குங்க. எந்தவித வருத்தப்படக்கூடிய விஷயங்களும் நடக்க போவது கிடையாது. ஆரோக்கியத்துல கடந்த காலத்துல இருந்து வந்த பிரச்சனைகளுக்கான தீர்வானது கிடைத்து ஆரோக்கியத்துல முன்னேற்றகரமான சூழலானது அமைய போகிறது. மொத்தத்துல மேசராசி நேயர்களுக்கு வருகின்ற ஜூலை 7ஆம் தேதிக்கு பிறகு, அதாவது அமாவாசைக்கு பிறகு ஓரளவுக்கு உங்களுக்கு நேரமானது சாதகமாக அமைய போகிறது. ஸோ எந்தவித பிரச்சனைகளும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையானது சுமூகமாக செல்ல ஆரம்பிக்குங்க. நீங்களும் மறக்காம அமாவாசை அன்று காகத்திற்கு சாதத்தை எள் கலந்த சாதத்தை ஃபர்ஸ்ட் காகத்துக்கு வச்சதுக்கு அப்புறமேட்டு நீங்க யாராக இருந்தாலும் உங்க வீட்டில் அந்த சாதத்தை சாப்பிட்டு வாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு, அதாவது நீங்கள் எல்லாருமே சாப்பிட்டு மீதம் இருக்கக்கூடிய சாதத்தை காகத்துக்கு வைக்கவே கூடாது. எப்போதுமே காகத்துக்கு சாதம் வைக்கிறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் காகத்துக்கு வச்சதுக்கு அப்புறமேட்டு தான் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே பார்த்தீங்கன்னா சாப்பிடணும். சாதாரணமாக உங்கள் வீட்டில் சமைக்கக்கூடிய எந்தவித உணவாக இருந்தாலும் அதை நீங்கள் வைக்கலாம். அதாவது வெஜ்ஜு மட்டும்தான் வைக்கணும், நான்வெஜ் வைக்கக்கூடாது. ஆனால் இந்த அமாவாசை நாட்களில் எள்ளு கலந்த சாதத்தை வைக்கும்போது சனீஸ்வர பகவானுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். கிரகங்களின் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் குறைய ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் எள் கலந்த சாதத்தை வச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா 4 கிரகங்களுடைய பெயர்ச்சியால துலாம் ராசிக்காரர்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்க போகிறது. நீங்க சில அபரிவிதமான முன்னேற்றங்களை காணப்போகிறீர்கள். இந்த மாதத்துல வீடு வாகனம் வாங்கக்கூடிய திட்டம் ஏதாவது இருந்தா அது உங்களுக்கு சாதகமாக நிறைவேறக்கூடிய வகையில உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. வீட்டுல நிறைய சுப நிகழ்ச்சிகளானது நடக்க போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த மாதம் நல்ல வரனானது அமையக்கூடிய வகையில சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் இனி வரப்போகின்ற நாட்கள் உங்களுக்கு வசதி வாய்ப்புகளும் அதிகரிக்கக்கூடிய வகையில பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்தை காண்பீர்கள். அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடிப்படையான தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். இதன் மூலமாக குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழலானது உருவாகும். மகர ராசி நேயர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு 4 கிரகங்களுடைய பெயர்ச்சியால மகர ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் தேடி வரக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி கிடைப்பதற்கான வாய்ப்புகளானது சாதகமாக அமைஞ்சிருக்கு. வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த மாதம் லாபமானது அதிகரிக்க போகிறது. நீங்க வியாபாரத்துல சிறிய முயற்சி செய்தால் பெரிய அளவுல லாபத்தை காணக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. செல்வ சேர்க்கையானது உண்டாகும். முக்கியமாக இந்த மாதத்துல தேவையற்ற பயணத்தை தவிர்த்துக்கோங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல பணம் நஷ்டம் ஏற்படுவதை குறைத்து கொள்ளலாம். மொத்தத்துல இந்த ஒரு ஆனி மாதத்துல வரக்கூடிய அமாவாசைக்கு பிறகு சரியாக பார்த்தீங்கன்னா 7/7/2024 அன்னைக்கு சில முக்கியமான கிரகங்களுடைய மாற்றத்தின் மூலமாக அடுத்து வரக்கூடிய ஜூலை 31ஆம் தேதி வரைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த 3 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில நல்லதானது நடக்க போகுது. அது மட்டும் இல்லாம ஒரே ராசியில 4 கிரகங்களுடைய சேர்க்கை என பல முக்கியமான விஷயங்களானது இந்த ஜூலை மாதத்துல நடக்க போகுது. ஸோ இதன் விளைவாகவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலன்களானது முழுமையாக கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் இந்த 3 ராசிக்காரர்களும் அமாவாசை அன்று காகத்திற்கு எள் கலந்த சாதத்தை வைப்பதோடு நீங்க பாத்தீங்கன்னா இரவு ஒரு தீபத்தையும் ஏற்றி வைத்து விடுங்க. இன்னும் அதிகமான நல்லது நடக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.